Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான the water magician season one episode ஃபோரை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோட் ஃபோர்லேயே கிட்டத்தட்ட சீசனோட எண்டிங் லெவலுக்கு வேறு லெவலான ஒரு ஃபைட் சீனை கொடுத்துருப்பாங்க. வழக்கம் போல தான் சில விஷயங்களை ஹிடன் டீட்டெயில்ஸாக காமிச்சிருப்பாங்க. பட் நான் எபிசோடோட எண்டிங்கில் நான் உங்களுக்கு சில விஷயங்களை explain பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது water magician season one episode four. இப்போ டஞ்சன் லெக்சரரில் நம்ம ஹீரோ கலந்துக்கிறான். அஞ்சு நாளில் ப்ராக்டிக்கலுக்கு ஒரிஜினல் டஞ்சனுக்கு போவோம் டீச்சர் சொல்றாரு. அவன் ரொம்பவே நர்வஸாக இருக்கான். வேற யாருக்கோ கொஸ்டின் இருக்கான்னு கேட்கவும் நம்ம ஹீரோ கை தூக்குறான். டஞ்சனை கிளியர் பண்ணிட்டா இன்ஸ்டன்ட் டிராவல் ஆகி வெளி ஃப்ளோருக்கு வந்துருவோமான்னு கேட்கவும் பரவாயில்ல ரியோ, இந்த இன்ஃபர்மேஷன் உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்குன்னு தெரியல. சதன் ப்ராவின்ஸ்ல இருக்கிற டஞ்சன்ல அப்படி ஒரு விஷயம் இருக்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். பட் லோன்ல இருக்கிற எந்த டஞ்சன்லயும் அது நடக்காதுன்னு டீச்சர் சொல்றாரு. எங்கப்பா ரியோ, உனக்கு உண்மையிலேயே நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி ஆமன் பாக்குறான். இப்போ அஞ்சு நாள் கழிச்சு அந்த டஞ்சனுக்கு டீச்சர் கூட்டிட்டு போறாரு. இந்த டஞ்சனை சுத்தி ஒரு பெரிய வால் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. மான்ஸ்டர் இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே வெளியே வந்தாலும் அந்த வால்ஸ் எல்லாம் சிட்டியை சேஃபா வச்சிருக்கோம்னு explain பண்றாங்க. என்ட்ரன்ஸ்ல ஒரு ரூம் இருந்தது நோட்டீஸ் பண்ணீங்களா? அதுதான் கில்டோட என்ட்ரி ஆஃபீஸ். உள்ள வரக்கூடிய எல்லாருமே வந்துட்டு அங்க என்ட்ரி போட்டுட்டு தான் உள்ள வந்தாங்க.
படிக்கணும்.
இவங்க பிராக்டிகல் கிளாஸ்க்கு வந்ததுனால ரெஜிஸ்டர் பண்ண தேவையில்லாம் டீச்சர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் டைம் ஆமன் மான்ஸ்டர் கூட ஃபைட் பண்ண போறாங்கிறதுனால கொஞ்சம் பயத்தோடயே இருக்கான். ரெண்டு ரெண்டு பேரா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை மட்டும் சுத்தி பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம ஹீரோ தூரத்துல இருந்தே ஏதோ மான்ஸ்டர் வருதுன்னு சொல்றான். ஆமன் கண்ணுக்கு அது ரொம்ப நேரம் கழிச்சு தான் தெரியுது. அதோட கழுத்து தான் வீக் பாயிண்ட்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை நான் அசையாம பாத்துக்கிறதா நீ போய் அட்டாக் பண்ணி நம்ம ஹீரோ அதை ஐஸ்கில் லான்ஸை வச்சு அட்டாக் பண்றான். ஆமனும் போயிட்டு அதோட தலையை கரெக்டாக கட் பண்றான். மறக்காம அதுல இருக்கிற மேஜிக் ஸ்டோனை எடுத்துரு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பட் நம்ம ப்ராக்டிகல்ஸ்க்காக வந்திருக்கோம், அதை பண்ணலாமான்னு கேட்கவும் அட்வென்ச்சரஸ்னா இதைத்தான் பண்ணுவாங்கன்னு நம்ம ஹீரோவை காமிக்கிறான். ரியோ அண்ட் ஆமனோட ஃபர்ஸ்ட் டஞ்சனை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவன் ரோமேட்ஸ் எல்லாம் வந்து சாதாரண ஜோசியே ஏதோ சரக்கு மாதிரி குடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அட்வென்ச்சரஸ் ரூமுக்குள்ள இருக்கும்போது சரக்கு அலௌடு கிடையாது. அதனால தான் வர ஜோஸ் மட்டும் குடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நாளே மான்ஸ்டர் கொண்டிருக்கீங்க, வேற லெவல் நீ ஈட்டோ சொல்லவோ எல்லாத்துக்கும் ரியோ தான் காரணம்னு சொன்னா அவன் தான்ப்பா அதோட தலையை வெட்டினா எவ்வளோ தன்னடக்கத்தோட இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ எஸ்கேப் ஆகிறான்.
ஆ
நாளைக்கு ஒரு டஞ்சன் போலான்னு முடிவு பண்ணியிருக்கோம், அட்லீஸ்ட் ஒரு தேர்ட் ஃப்ளோராச்சும் போகணும் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறாங்க. பட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஆக்சுவலி பேட்ஸ் தான் இருக்கும், எப்படி ஆண்ட் மான்ஸ்டர் வந்துச்சு அப்படின்னு மற்ற ரெண்டு பேர் கேட்கறாங்க. ஒருவேளை அந்த ஆண்ட்ஸ் எல்லாம் டனலை தோண்டி ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி அவள் வந்து நிக்கிறான். ருக்கி அட்வென்ச்சரஸ் வம்பளுக்காதப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ காமெடி பண்றான். நீங்க மூணு பேரும் தான் ரியோவோட ரூம்மேட்ஸா, ரியோ ரொம்ப ஸ்ட்ராங்கானவன், அவனை நல்லா பாத்துக்கோங்கன்னு சொல்லவோ கிரிம்சன் சார்டோட மிஸ்டர் அபல் சார், என்னோட பேரு நெல்ஸ், உங்க கூட ஹேண்ட் ஷேக் பண்ண அது எனக்கு பெரிய பாக்கியோட் செலவு. சரி நபலா ஹேண்ட் ஷேக் பண்றான். ஆமா இங்க எதுக்கு வந்து நம்ம ஹீரோ கேட்கவும் ஒரு ஜாபை முடிச்சுட்டு இப்பதான் கில்டுக்கு வந்தான், அதான் அவனை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அபல் சொல்றான். நம்ம கில் மாஸ்டர் ஃபர்ஸ்ட் போய் ரிப்போர்ட் பண்ண நம்ம பார்ட்டி மெம்பர்ஸ் கூப்பிடுறாங்க.
வாரன்
இறக்கி விடுறா அப்படின்னு அபல் கத்திட்டு இருக்கான். அந்த லைன்கிற பொண்ணு நம்ம ஹீரோவையே போய் உத்து பார்த்துட்டு இருக்கா. சாரி ரியோ, லைன் ஒன்ன பத்தி கியூரியஸா இருக்கா, அவ்வளவுதான் கண்டுக்கிடாதான்னு சொல்லவோ பரவாயில்ல இருக்கட்டும் நம்ம ஹீரோ சொல்றான். ஸ்ட்ரைகா ஒரு ஏஞ்சல் மாதிரி இருக்காங்களேன்னு ஈட்டோ பாக்குறான். அவங்க எல்லாரும் இம்ப்ரெசிவ்னு சொல்லவோ இவங்க பண்ணதுல எது இம்ப்ரெசிவா தெரிஞ்சதுன்னு நம்ம ஹீரோ பாக்குறான். லைன் ஈவன் ரியா மேல அவனுக்கு கியூரியஸா இருந்தாலும் இப்படி உத்து பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு ரைஹா அவளை சத்தம் போடுறா. அவனும் நம்ம ஹீரோவை இப்போ அஃபிஷியலா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அந்த டஞ்சனுக்குள்ள போறாங்க.
ஆமனுமே ஓரளவுக்கு சூப்பராக தான் ஃபைட் பண்ணுறான். அண்ட் மற்ற இடங்கள்ல நம்ம ஹீரோ அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறான். ஃபைட் பண்ணதுல ஆமன் இப்போ டயர்டாக இருக்கவும் நம்ம ஹீரோ போயிட்டு அவனுக்கு கை கொடுக்குறான். உன்னோட ஸ்வாட் பிளே அது பார்க்கறதுக்கு அவளோடது மாதிரியே இருக்கு நம்ம ஹீரோ சொல்கிறான். என் வில்லேஜில் டீச்சர் கெரோ தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஆமன் சொல்கிறான். இன்னும் கொஞ்சம் நீ ட்ரைனிங் எடுத்தா அவள் அளவுக்கு ஸ்ட்ராங்காக மாறிடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். நீ மெஜிஷியன் தானே, உனக்கு எப்படி ஸ்வாட்ஸை பற்றி தெரியும்னு கேட்டா நான் ஸ்வாட்ஸை யூஸ் பண்ணியிருக்கேன் நம்ம ஹீரோ சொல்லிட்டு. ஃபைட்டிங் ஸ்டைல நீ யூஸ் பண்ணும்போது ரொம்ப டயர்ட் ஆகுறல, பட் அதை ஃபுல்லாக மாஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உனக்கு இது நடக்காது. ஸோ டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணு. ஏன்னா அவளும் அதே மாதிரி தான் காலையில் எந்திரிச்ச உடனே அவன் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். சரி நீ நானும் எஃபோர்ட்டை போடுறேன் அப்படின்னு ஆமன் சொல்கிறான். ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமா வேற எந்த பிளானும் இல்லைங்கிறதுனால நம்ம ஹீரோ லைப்ரரி பக்கமாக போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கான். அப்போ லைப்ரரியில் போயிட்டு சில புக்ஸை நம்ம ஹீரோ தேடிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் டைம் இந்த லைப்ரரிக்கு வரீங்களா, எந்த புக்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு எடுத்துறேன் அப்படின்னு அங்கே இருக்கிற லேடி சொல்றா. ஆல்கமி மாதிரியான விஷயங்களுக்கான புக்கை தான் நம்ம ஹீரோ தேடி வந்திருக்கான். தேவையான புக்கை பேசாம நான் காப்பி பண்ணி வச்சுக்கலாம் போலயே, காஸ்ட்டும் கம்மியா இருக்கும் நம்ம ஹீரோ பார்த்தா. இந்த இடத்துல இப்போ அப்படியே சோலார் எக்லிப்ஸ் நடக்குது. மொத்த இடமும் இருட்டாயிடுச்சு. அங்க இருக்கிற மக்கள்லாம் காணாம போயிட்டாங்க. ஏதோ தப்பா இருக்கு இந்த ஃபீலிங் நம்ம ஹீரோ யோசிச்சு ஐஸ் ஸ்பியர் அப்படின்னு டக்குன்னு யூஸ் பண்றா. ஃபயரை வச்சு யாரோ அட்டாக் பண்றாங்க.
ஸோ
ஒரு ஹியூமனுங்க இருக்கானா, சரி உன் கதையை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு லேடி வரா. இவ்வளோ இன்டென்ஸான ஃபயர் கண்டிப்பா இவ ஆக்குமா தானே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். டிராகன்ஸை விடவா ஆக்குமா டேஞ்சரஸ் ஆனது, இங்க இருந்து நான் ஓடணும்னு நம்ம ஹீரோ பார்த்தா அவ கண்டினியூஸா நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றா. நம்ம ஹீரோவா ஐ ஷீல்டு போட்டு தடுத்துட்டு இருக்கான். ஏர் புல்லட்டை வச்சு அவ அட்டாக் பண்றா. நம்ம ஹீரோ ஹார்ட்ல பட வேண்டியது ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோ ஷோல்டர்ல பட்டுருது. என்னோட இம்பாக்டே அது தடுத்துச்சா? அது அந்த ஃபேரி கிங்கோட ரோப்ஸ் தானே. இப்போ புரியுது ஏன் உன்னை கொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு. எப்படினாலும் நீ சாவதா போற அப்படின்னு சொல்லி அவ ஸ்வாடை வச்சு அட்டாக் பண்ணா. நம்ம ஹீரோவோ ஸ்வாட் எடுத்து ஃபைட் பண்றா.
நிறைய
நிறைய ஐசுக்கு லன்ஸ் வச்சு அட்டாக் பண்ணா. அவ சுத்தி ஓடிக்கிட்டே தான் இருக்கா. ஒரு அடி கூட அவ மேல படல. நான் டிஃபென்சிவ்லயே இருந்தா இவளை தோக்கடிக்க முடியாது, நான் அவளை பதிலுக்கு அட்டாக் பண்ணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு என் டீச்சர் அட்டாக்கை கம்பேர் பண்ணும்போது இவ அட்டாக் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா ஃபேரி கிங் தான் அந்த ஸ்வாடையை கொடுத்தாரான்னு வா கேட்கறா.
ஃபயரை
கேஸ் பண்றதுக்கு முன்னாடியே ஐஸை வச்சு நம்ம ஹீரோ அதை தடுக்கிறான். இப்போ டக்குன்னு திரும்ப வா ஸ்வாடை வச்சு அட்டாக் பண்ண வர ஸ்வாடை வச்சு ஃபைட் பண்ணிக்கிட்டே அதே நேரத்தில் நம்ம ஹீரோ ஐஸையும் வச்சு சேர்த்து அட்டாக் பண்றான். உன்னோட ஐஸ் எல்லாம் என் ஃபயர் தடுத்துரும் அப்படின்னு சொல்லி அவ நினைக்கிறா. வாட்டர் ஜெட்டை நம்ம ஹீரோ யூஸ் பண்ணவும் அவளோட எர்த் மேஜிக்கையும் தாண்டி அதை அவ கண்ணத்தை கிழிச்சிருது. பட் ஆனாலுமே அவளோட ஹீலிங் பவர் இருக்கிறதுனால ஃபாஸ்டா அவளுக்கு காய ஹீலிங் ஆயிருது. நம்ம ஹீரோவை அடிச்ச ஒரு பில்டிங் குள்ள அவ பறக்க விட்டுறதா. அப்போ திடீர்னு பார்த்தா சில வாட்டர் டிராப்ஸ் அப்படியே அவ மேல வந்து விழவும். ஒரு டிராப் பட்டதுக்கே வலியில அவ பயங்கரமா துடிக்க ஆரம்பிக்கிறா. நம்ம ஹீரோவோட அட்டாக்ல வலியில பயங்கரமா டென்ஷன் ஆகி ரொம்பவே டேஞ்சரஸ், உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வரும்போது அந்த எக்லிப்ஸ் மறைஞ்சு போயிருது. என் டைம் லிமிட் முடிஞ்சிருச்சு, பட் நெக்ஸ்ட் டைம் உன்னை தோக்கடிப்பேன்னு சொல்லவும் நெக்ஸ்ட் டைம் நான் உன்னை பார்க்க விரும்பல நம்ம ஹீரோ சொல்றான். என்னோட பேரு லியோனோர் அப்படின்னு சொல்லி அவளோட ஃபுல் நேமை சொல்றா. என்னோட பேரு ரியோ ஆக்குமா அப்படின்னு அவ சொல்லவோ, ஓ நான் ஆக்குமாங்கிறத உனக்கு தெரிஞ்சிருக்கா, நெக்ஸ்ட் டைம் டைம் லிமிட் இல்லாம ஃபைட் பண்ணலாம் அண்ட் மத்த ஆக்குமா கிட்ட தோத்து போயிடாத, நான் தான் உன்னை வந்து கொல்லுவேன், ஸோ அது வரைக்கும் நீ உயிரோட இருக்க ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவ மறைஞ்சு போயிருந்தா. நல்ல வேளை எப்படியோ நான் உயிர் பொழைச்சிட்டேன். இந்த ரோப் இல்லாம எனக்கு பெருசா அடிபட்டிருக்குள்ள நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சரி புக்கை வாங்கிட்டு கிளம்பவும் நம்ம ஹீரோ போகும்போது பார்த்தா என் பேங்க் அக்கௌண்ட்ல இவ்வளோ பணம் கிடக்கா, ரொம்ப நாளைக்கு நான் பணத்தை பத்தி கவலைப்பட தேவையில்ல நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம ஹீரோ ரூம்ல போய் பார்த்தா ரூம்ல யாருமே இல்ல. வெளியே போய் நம்ம ஹீரோ பார்த்தா சில பசங்க நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புள்ளி பண்ணிட்டு இருக்காங்க. கோல மாதிரி பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணிருக்கீங்களேன்னு கேட்கவும் இதே மான்ஸ்டர் அப்படி அட்டாக் பண்ணா அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம்னு அந்த பையன் சொன்னா அதுவோ கரெக்ட் தான். நம்ம ஹீரோ பின்னாடி வந்து அட்டாக் பண்றான். ஸோ ஈட்டோ சொன்ன அந்த மோசமான டேன் நீ தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பாக்குறான். அசால்ட்டா அந்த டேனை நம்ம ஹீரோ அடிச்சு போட்டு மயங்க வச்சிருந்தான். ஈட்டோ நீ ஒரு பிரீஸ்ட் தானே நம்ம ஹீரோ போர்ஷனை கொடுத்து அவனை சரி பண்ணிட்டு மத்தவங்கள ஹீலிங் பண்ணுன்னு சொல்லவோ சரி நீட்டோவோ ஹெல்ப் பண்றான். குளிக்கும் போது நம்ம ஹீரோ ஷோல்டர்ல காயா இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோ அவனுக்கும் ஹீலிங் பண்றான். நீ ரொம்பவே ஸ்ட்ராங், ஒன்னி எப்படிப்பா அட்டாக் பண்ணாங்க, இந்த அட்டாக் அவன் ஹார்ட்ல பண்ணியிருந்தா அவ்வளவுதான் சொல்லவோ என் ஹார்ட்டுக்கு தான் ஏன் வச்சாங்க, ஜஸ்ட் மிஸ்ல அது தப்பிச்சு ஷோல்டர்ல பட்டுச்சு நம்ம ஹீரோ சொல்றான். ஆக்குமா கூட ஃபைட் பண்ண ஃப்ரஸ்ட்ரேஷனா அந்த எஃப்ராங் பசங்க கிட்ட காமிச்சிட்டா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். வேற ஆக்குமாசோ வரும்னு வா சொன்னா, பட் இப்போதைக்கு அதை பத்தி கவலைப்படாம ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஈவன் டிராகன்ஸை விடவோ ரொம்பவே டேஞ்சரஸ் அண்ட் ஸ்ட்ராங்கானது தான் அந்த ஆக்குமா. அந்த ஆக்குமா கிட்டேயே நம்ம ஹீரோ ஓரளவு ஈக்குவல் ஃபைட்டிங்ல இருந்திருக்கான். இதுக்கப்புறம் தான் கதை இன்னும் வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக போக ஆரம்பிக்கும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய் கைஸ், நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.